யாருக்கு எந்த துரோகமும் செய்யலையே, நான் பண்ண அக்கிரமம் தான். ஏதோ ஒரே போடா போட்ட ஒரு அக்கிரம காட்சி சந்தோஷம் இல்ல கதியில் எண்ணி வெள்ளிக்கிழமைக்குள்ள ஏதோ கதி ஆயிட்டேன். புரியுதா இல்லையா? உண்மைனா உண்மை, பொய்னா பொய். நம்மன் சொல்லி தான் உன்னுடைய மாமன். ஏய் ஏய் ஏமே ஓய், என்ன நான் கூப்பிட்றேன் காது கேட்கலையா?
ஆ சொல்லு. ஆ கேக்குது கேக்குது.
ஏதோ என்னோட பிள்ளைங்களை அஜாக்கிரதையாக பார்த்துக்கோ, நானும் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
என் பொண்ணு நல்லதொரு காரியம் செய்து ஒரு அதிகாரத்துறைக்கு கொண்டு போகிறேன்.
ஆ ம்
மாதிரி ஒரு அதிகாரத்துறைக்கு கொண்டு போய் எழுத்துச்சுவடி மூலமாக உன்னை சேர்த்து விடுறேன்.
ம் ஆ ஆ
அம்மா என் பட்டு மேனி அம்மா,
ம்
இந்த அப்பா பறந்து போனேனே, என்னை பார்க்க வந்துட்டியா? என்னோட குரலோசையை கேட்க வந்துட்டியம்மா?
ம்
எத்தனை ஜென்மம் இருந்தாலும் இந்த அப்பா மாதிரி ஆகுனா?
ஆமா.
எத்தனை அப்பா இருந்தாலும் உனக்கு என்ன மாதிரி கதி ஆவாங்களா?
ஆமா.
என் பிள்ளைங்களுக்கு ஆவாங்களா? செல்வா, எனக்கு கொல்லி துணி கோழி துணி போட்டு என்னுடைய வாழ்க்கையில் இது எனக்கு கொல்லி போட்ட என் பிள்ளை.
ஆ சொல்லுப்பா.
எப்பா
ஆ.
டே மோகனே செல்வா,
சொல்லுப்பா.
ஆ கேட்குது.
என்ற நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்ட எனக்கு வேதனை பாதி வேடிக்கை பாதியாக்கி சந்தோஷம் இல்லா கதியில் அந்த வீடே நாஸ்தி பண்ணியாச்சு.
ம் ம் ம்
நிம்மதி இல்லா கதியில் வேதனை உருவாயிடுச்சு.
ம் ம் ஆமா.
நான் செத்துலேருந்து மனக்கோலம் மரணக்கோலம் ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த வீடு கலர்ச்சி மாறிடுச்சு.
ஆ ம்
நான் இருந்தால் அந்த கட்டிலில் இருந்திருப்பேன், டிவி பார்த்துட்டு இருந்திருப்பேன்.
ஆமா. ம் புரியுது.
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
வேண்டாம், அந்த கள்ள செடி கூட நான் எடுக்காத போயிட்டேன்டி.
ஆமா ஆமா.
ஏய், எனக்கு பச்சை கலக்கா கொண்டு வந்தியா?
ஏசல. இல்லையே.
அவிச்சு எடுத்துன்னு வந்தியா எனக்கு கலக்கா?
பழம் மட்டும் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
நான் போட்ட பயிரெலாம் ஏதோ எடுக்காமல் விட்டு வந்துட்டேன்.
ஆமா.
ஏதோ நான் வீட்டுக்கு வரல, என்னை கொண்டு போன இடம் வேறு, நான் செத்த இடம் வேறு.
ஆமா. ம் ஆமா. ம் ஆ
புரியுதா இல்லையா? இந்த நிலைமைக்கு கதியாயிட்ட இந்த மாமனோட நெஞ்சத்தில் ஏதோ குடி புகுந்த என் பஞ்சாயத்தினோட வாழ்க்கையில் மன நிம்மதியே இல்லை.
ம் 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 ஆமா.
ஏமே என் மோதிரம் எங்கே?
மோதிரம் வீட்டில் இருக்குது.
ஏடா ஏடா என் மோதிரம் எங்கே?
வீட்டில் இருக்குது. ம் வீட்டில்.
ஏதோ இன்னும் நான் என் பசங்களுக்கு நல்லதொரு காரியம் செய்யணும், வீடு கட்டி தனியாக வீடு கட்டி வாழணும்னு நினச்சி பார்த்தேன்.
ஆ ம்
ஏதோ அத்தனை ஆசையை மேலே மேலே கட்டலான்னு நினச்சேன்.
ம் ம்
அத்தனை ஆசையை மறந்து இன்னைக்கு உலகத்தை மறந்து வந்துட்டேன்.
ம்
ஏதோ என் பசங்களுக்கு நான் துணையாக இருந்து, என் பொண்ணுக்கு துணையாக இருந்து வருங்காலத்தில் மாங்கல்யத்தை மனம் முடிக்கிறேன்.
ம் ம் ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? பிஞ்சோட பூவோட விட்டுட்டு போனேன் என் பசங்களை.
ஆ ஆ
இது இவனுக்கா இப்படி சாவு, இப்படி சாவு சாவுன்றாங்க.
ஆமா.
இதை இப்போ தானே பார்த்தேன், இப்போ தானே பார்த்தேன்றாங்க.
ஆமா.
அந்த நிலைமைக்கு தான் நான் கதியாயிட்டேன். விஜய்
ம்
ஆ.
விஜய்
ஆ.
நாங்கள் கோரிக்கை
வரியா வீட்டுக்கு?
ஐயோ, நான் வீட்டுக்கு வரலம்மா.
ஏமா?
அம்மா என்னை கோரிச்சு பம்பை உடைக்கெல்லாம் கொண்டு போனா நான் வரமாட்டேன்.
ஏன் வராத எங்கே இருக்க போற?
ஐயோ ஆ
வராத எங்கே இருக்க போற? நம்ம வீட்டுக்கு வாமா.
இந்த அம்மன் தளத்திலே இருக்கிறம்மா.
வாமா.
எனக்கு வேணும்னா இங்கேருந்து கொண்டு போ, நான் அங்கேருந்தெல்லாம் வர முடியாது. நான் போன இடம் வேறு, நான் செத்த இடம் வேறு, புரியுதா இல்லையா?
இருந்தா என்ன, நீ நம்ம வீட்டுக்கு வாமா போடி.
ஏதோ ஆ எம்மா என்னை கூப்பிட்டியா?
ம்.
உன் பசங்களை மட்டும் கூப்பிட இல்லை, ஏதோ இந்த மகனை கூப்பிட்டியா?
ம். ம்.
அம்மா என்னை கூப்பிட்டியா? நீ எப்படி கூப்பிடுவே?
கூப்பிட்டுனம்மா. நான் கோரிக்கிறேன், நீ வந்து
கோரிக்கிற நீ என்னை எப்படி கூப்பிடுவ?
குழந்தை.
ஐயா
குழந்தை.
வந்தே வந்தே சாமி, என் ராஜா, நான் பெற்ற செல்லமே தான் கும்பிடுவேன்.
எனக்கு பேர் வச்ச பட்டை வச்ச எங்கள் அம்மா நான் இல்லாத போயிட்டேன். என் 3 மக்களை ஈண்டெடுத்து என் பொண்டாட்டி அனாதை ஆக்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஏதோ இன்னைக்கு யார் என் பொண்டாட்டி பார்ப்பாங்க? எம்மா எம்மா என் பொண்டாட்டி விட்டு போகாதே, என் பசங்களை விட்டு போகாதே, என் பொண்டாட்டி கூட படுத்துக்கோ, என் பொண்ணு கூட படுத்துக்கோமா.
நாங்கள் பார்க்குறோமா, நாங்கள் பார்க்குறோமா, நாங்கள்
ஏதோ நீ தம்பி வீட்டாங்கெல்லாம் போகாதே.
நான் இட்டுக்கிட்டு ஏமா நான் இட்டுக்கிட்டு வர்றேன்னு தானே போனேன்.
ஏதோ ஆ
இட்டுக்கிட்டு வரமா, நான் தேக்கப்ப போய் இட்டுக்கிட்டு வரமான்னு தானே சொல்லிட்டு போனேன்.
ஆமாம், எட்டுன்னு வந்தேனா?
இல்லையே.
எட்டுன்னு வந்தேன். போன மச்சான் திரும்பி வரல. அந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன். சந்தோஷம் இல்லை. ஏமே அந்த அம்மன் அருவாக்கு சொல்றது அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியும்.
ஆ. ஆ.
ஏதோ
ஆ.
என்ன
உன்னோட உயிரை நான் காப்பாற்றிட்டு என்னோட உயிரை நான் கொண்டு போனேன்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
நீ இருந்தால் என் 3 மக்களுக்கு தாயாக இருப்ப, நான் இருந்து என்ன பிரயோஜனமே?
ம். இருக்கு ஏறு சொன்ன.
ஏதோ நான் செய்த பாவம், ஏதோ இந்த நாகத்தினுடைய பாவம், அந்த சாபக்கேடுனுடைய உறவு தான் என்னை அடிச்சிச்சு. சந்தோஷம் இல்லை. அந்த நிலைமைக்கு கதியாச்சு. எம்மா எம்மா
ம்.
ஓ
போன வருஷம் இந்த நார்மலாக இருந்தேன், இந்த வருஷம் நார்மலாக என் பொண்ணுங்க
அம்மா
ம்.
ஏதோ சுடிதார் வேணுமா, என் பொண்ணுக்கு அழகாக எடுத்துன்னு வந்து தருவேன். ஏமே உனக்கு சேலை ஜாக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தந்தேன்.
ம். ம்.
என் பிள்ளைங்களுக்கு பேண்ட் சட்டை என்ன வேணுமோ அதை எடுத்து தருவேன்.
ம்.
செல்வோ டேய் மோகினி, இந்த அப்பா செத்துட்டேன்னு ஒரு மன வருத்தமே இல்லை உங்களுக்கு.
விட்டுட்டு புட்டியம்மா,
ஏதோ அந்த நிலைமைக்கு என் பொண்ணுக்கு இருக்குது மன வருத்தம்,
விட்டுட்டு.
ம்.
ஏதோ என் பிள்ளைங்களுக்கு இல்லைமே மன வருத்தம்.
ஆ.
அது அவன் போனால் போகிறான் அப்பன் தானே இப்படி போயிட்டானேன்னு மன வருத்தம் இல்லாத என் பிள்ளைங்க.
ம்.
ஏதோ மன வருத்தத்தின் பிரகாரம் என் பொண்ணு தான் பாதை.
ம். ம்.
அந்த காலேஜ் போகும்போது கூட அப்பா இல்லையே இல்லையேன்னு அந்த வழியெல்லாம் பார்த்து கண்ணில் தண்ணி கலங்குது. எம்மாடி என் ஆசை பண்ண.
சத்தமாக பேசுமா.
ஐவாதுமா.
நீ நல்லபடியாக படித்து அறிவாளி ஆகி ஒரு அதிகாரத்துறைக்கு உன்னை கொண்டு போகிறோமா இந்த அப்பா, அதுதான் என்னோட ஆசை.
ம்.
அதுக்கப்புறம் தான் இனிமேல் கல்யாணம்.
சரி.
என் மச்சானுங்கெல்லாம் வரலையே என்னை பார்க்க.
இல்லை.
என் மச்சான் மச்சானுங்க வரல, என் சகோதரிங்க வரல, சரோஜா வரல, என் சகோதரிங்க
இல்லை.
வருவாங்க வருவாங்கம்மா.
வரல. என்னோடய வார்த்தை கேட்க என் சகோதரன் வரல, யாருமே வரல என்னோடய வார்த்தை கேட்க.
வரல.
என் பசங்க, ஏதோ உன்னோட அக்கா பையன் ஏதோ என்னோடய வார்த்தை கேட்க வந்துட்டுங்க.
ம்.
என் பொண்ணு ஏதோ இன்னும் என்னோடய ஆசை பாசெல்லாம் அவங்களுக்கு இனிமேல் போனவன் போகிறா, இன்னும் கேட்க என்ன செய்ய போகிறோன்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க இருந்துட்டானுங்க.
ம்.
புரியுதாலே என் சகோதரனுங்களாம் இன்னும் என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தானே என் பிள்ளைங்க கூட சந்தோஷம் கதியில் ஆளாயிட்டுது.
ஆ, புரியுது. ம். ம்.
இன்றைக்கி அப்பான்னு கூப்பிட்றதுக்கு யார் ஆறுதல் இருக்காங்க என் பசங்களுக்கு?
இல்லையே.
ஏதோ என் போட்டை பார்த்து பார்த்து ஏதோ பசியாடுற உனக்கு ஏதோ நிம்மதி இல்லை. இந்த மாமன் ஏதோ சந்தோஷமாக வழி அனுப்பி வைமே பார்த்து அரைக்குறையாக அனுப்பாரு. ஏம்மா, நான் போயிட்டு கொண்டு வரேம்மா.
ஆ, ஆ, ஆ.
யாரே யாரே?
யார் நானு?
ஏதோ நான் போயிட்டு வர்றேன்.
எங்க போய் வர?
ஏதோ ஏதோ நான் வரமாட்டேன்.
நீ நம்ம வீட்டுக்கு வாழ ஆயிடுவேன்.
இந்த அம்மன் சன்னிதானத்திலே இருப்பேன் இன்னும் 10 நாள். உனக்கு வேணும்னா என்ன, ஏய் இந்த அம்மன் காணிக்கை கட்டி என்னை கொண்டு போ.
ம். ஆ.
அது பிரகாரம் நான் வருவேன், இல்லைன்னா வர முடியாது.
ம். ம்.
இந்த அம்மன் சன்னிதானத்தில் தான் இருப்பேன்.
ம்.
செல்லுவோ செல்லுவோ செல்லுவோ.
ஆ, சொல்லுப்பா. என்னப்பா?
அம்மா அம்மா, விட்ட குறைய தொட்ட குறைய நான் பொண்ணாக பம்ப் செட்டு விடுவேன், தண்ணி பாய் வைப்பேன், எல்லா வேலையும் நான் செஞ்சுக்குவேன்.
ஆமா. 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 ஆமா.
இப்போ என் பசங்க என் பங்குல என் பசங்க பாய் வைக்குதா?
அந்த கோயில் கட்டினிய குறையா போச்சு அதுக்கு.
ஏதா செந்தூர் கட்டணத்தில் நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டேன்.
ஏம்மா?
புரியுதா இல்லையா? எம்மா ஏய் ஏமே ஏதோ எம்மா எம்மா
தெரியுதுமா, தெரியுது, தெரியுதுமா, தெரியுதுமா, தெரியுது, தெரியுதுமா. ஓ.
எம்மா.
எங்களை விட்டுட்டு போட்டியம்மா, எங்களை விட்டுட்டு போட்டியா சாமி.
மேலே
எங்களை விட்டுட்டு போட்டியம்மா.
நவுந்து நவுந்துருங்க.
நோந்துருங்க, தூரம் வந்துரு.
போயிடுச்சு அவளுக்கு. நவுருமா, நவுருங்க.
நவரு நவரு நவரு, சீக்கிரமாக நவருங்க.